அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னைக்கு நாம குர்ஆன்ல இருந்து ஒரு ம் ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். சூரத்துன் நபா.
ஆமா, எழுபத்தி எட்டாவது அத்தியாயம்.
இது வந்து மக்கால அருளப்பட்ட சூரா. இதோட மைய கருத்தே ஒரு பெரிய விஷயம் பத்தினது, அதாவது அந்நபாயில் ஆலீம்,
மகத்தான செய்தி.
ஆமா, அந்த மகத்தான செய்தி. அது என்னன்னா மறுமை நாள் பத்தின செய்தி.
அல்ஹம்துலில்லா. இந்த சூறாவை புரிஞ்சுக்கிறது வந்து நம்ம ஈமானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அவனோட அந்த அளவற்ற ஆற்றல், அப்புறம் நியாய தீர்ப்பு நாள்ல என்ன நடக்கும், அல்லாஹ்க்கு பயந்து நடந்தா என்ன கிடைக்கும், அப்புறம் மருத்துவங்களுக்கு என்ன தண்டனை, இப்படி நிறைய விஷயங்களை சொல்றான்.
ம்
முக்கியமா சொல்லப்போனா அந்த மறுமை பத்தி சந்தேகம் வருது இல்லையா சில பேருக்கு,
ஆமா, நிறைய பேருக்கு இருக்கு.
அவங்களுக்கு ஒரு தெளிவான சிந்திக்க வைக்கிற மாதிரி பதில் இந்த சூறால இருக்கு. நாம வந்து இமாம் இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட தஃப்சீர் வெளிச்சத்துல இதை பார்க்கலாம்.
இன்ஷா அல்லாஹ். அப்போ ஆரம்பிக்கலாமா? வசன வசனமா போலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்ம யதசா அலூன் seventy eight point one, அனின் நபா இல் அலீம் seventy eight point two, அல்லதி ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன் seventy eight point three, கல்லா சயா அலமூன் seventy eight point four, சும்ம கல்லா சயாலமூன் seventy eight point five. இதுக்கு என்ன பொருள்னா, எதை பத்தி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க? அந்த மகத்தான செய்திய பத்தியா? எதுல அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கோ அத பத்தியா? அப்படி இல்ல, சீக்கிரமே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. மறுபடியும் சொல்றேன், சந்தேகமே இல்ல, ரொம்ப சீக்கிரமா அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இந்த முதல் அஞ்சு வசனங்கள் மக்கத்து குறைஷிகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மறுமை செய்தியை நம்பாம கிண்டல் பண்ணி விவாதம் செஞ்சதை பத்தி பேசுற மாதிரி இருக்குல்ல?
சுபஹானல்லாஹ், கரெக்ட். இது வெறும் கேள்வியா மட்டும் இல்ல, இதுல ஒரு கண்டனமும் இருக்கு. அவங்க எந்த மகத்தான செய்தி பத்தி இப்படி தர்க்கம் பண்றாங்களோ, எதுல அவங்களுக்குள்ள வேற வேற கருத்து முக்தலிஃபுன்னு இருக்கோ, அதோட உண்மை என்னன்னு ரொம்ப சீக்கிரமா தெரிஞ்சுக்குவாங்கன்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான்.
ம்
இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்ற மாதிரி கல்லா சையஅலமூன் அப்படிங்கிறது ரெண்டு தடவை வருது பாருங்க.
ஆமா, அடுத்தடுத்து வருது.
இது வந்து சும்மா பேச்சுக்கு சொல்றதில்ல, இது அல்லாஹ் கிட்ட இருந்து வர ஒரு கடுமையான எச்சரிக்கைங்கிறத காட்டுது. நீங்க இப்ப மறுக்கலாம், சந்தேகப்படலாம், கிண்டல் பண்ணலாம், ஆனா இந்த மறுமைங்கிறது நடந்தே தீரும். அதை நீங்க அனுபவபூர்வமா உணர்ற காலம் ரொம்ப தூரத்துல இல்ல நல்லா சொல்றான்.
அப்போ இந்த மறுமைய நம்பாதவங்களுக்கு அல்லாஹ் அடுத்து என்ன சொல்றான்? நேரடியா தண்டனை பத்தி பேசலையே, வேற எதையோ சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அதுதான் இந்த சூறாவோட ஒரு அழகு. அல்லாஹ் உடனே தண்டனைய பத்தி பேச ஆரம்பிக்கல. முதல்ல அவன் யாருங்கிறத அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறான். செத்ததுக்கப்புறம் எப்படி எழுப்புவான்னு யோசிக்கிறாங்களன்னு அவங்கள சுத்தி இருக்கிற இந்த பிரபஞ்சத்தையே ஆதாரமா காட்டுறான்.
ஆமா ஆமா,
இது வந்து ஒரு தர்க்க ரீதியான வாதம் மாதிரி.
அந்த வசனங்களை நான் ஓதுறேன், கேக்கும்போதே அல்லாஹ்வோட ஆற்றல் மனசுல பதியுது பாருங்க. அலம் நஜ அலில் அர்த மிஹா அதா வல் ஜிபால அவுதாதா வஹலக்னாக்கும் அஸ்வாஜா வஜஅல்னா நௌமக்கும் சுபாதா வஜஅல்னா லைல லிபாசா வஜஅல்னா நஹார மஆஷா வபனைனா ஃபௌகக்கும் சபஅன் ஷிதாதா வஜஅல்னா சிராஜன் வஹாஜா வஅன்சல்னா மினல் முஅசிராத்தி மாஅன் சஜ்ஜாஜா லினுஹ்ரிஜ பிஹி ஹப்பன் வ நபாத்தா வ ஜன்னாத்தின் அல்ஃபாஃபா.
இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நாம பூமியை ஒரு விரிப்பா மிஹாதா, அதாவது நல்ல வசதியான சமதளமா ஆக்கலையா? மலைகளை முளைகளா அவுதாதா, பூமி ஆடாம இருக்க ஆணிகள் மாதிரி ஆக்கலையா? உங்களை ஜோடி ஜோடியா படைச்சோம். உங்க தூக்கத்தை ஓய்வா அமைதியா சுபாதா ஆக்கினோம். ராத்திரி உங்களுக்கு ஒரு ஆடை மாதிரி லிபாசா மறைக்கிற மாதிரி ஆக்கினோம். பகல உங்க வாழ்க்கை தேவைகளை தேடுற நேரமா மாஆஷா ஆக்கினோம். உங்களுக்கு மேல ரொம்ப உறுதியான ஏழு வானங்களை சபன் ஷிதாதா கட்டணுமே. அதுல பிரகாசமா எரியிற ஒரு விளக்க சிராஜன் வஹாஜா சூரியனை வச்சோமே. கார்மேகங்கள்ல முஃப்சிராத்திலிருந்து கொட்டுகிற மழைய மாஆன் சஜ்ஜாஜா இறக்கினோம். எதுக்கு? அதை வச்சு தானியங்களையும் செடி கொடிகளையும் அடர்த்தியான தோட்டங்களையும் ஜன்னாத்தின் அல்ஃபாஃபா உண்டாக்கத்தானே?
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எப்படி படிப்படியா ஒன்னொன்னா அவனோட அத்தாட்சிகளை சொல்றான் பாருங்க. நம்ம கால் கீழே இருக்கிற பூமியில ஆரம்பிச்சு மலைகள், நம்மள படைச்சது, தூக்கம், ராத்திரி, பகல், அப்புறம் மேல வானம், சூரியன், மேகம், மழை, அதுல இருந்து வர்ற செடி கொடிகள்.
ஆமா.
இது எல்லாமே நம்ம டெய்லி பாக்குற விஷயம்தான். ஆனா இப்படி வரிசையா சிந்திக்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். இதுல ஒரு ஆழமான லாஜிக் இருக்கு. இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்குற மாதிரி அல்லாஹ் மறைமுகமா என்ன கேக்குறான்னா, இவ்ளோ பெரிய பிரபஞ்சத்தை இவ்ளோ துல்லியமா எந்த ஒரு மாடலும் இல்லாம படைச்ச எனக்கு செத்து மண்ணா போன உங்களை மறுபடியும் உயிரோட எழுப்புறது கஷ்டமா?
ம் ரொம்ப சரியான கேள்வி.
இப்போ பூமியை விரிச்சவன், மலையை நட்டவன், ராத்திரியும் பகலையும் மாத்தி மாத்தி கொண்டு வரவன், வானத்தையும் சூரியனையும் படைச்சவன், மழையை கொடுத்து உயிர்களை உண்டாக்குறவன், அவனால உங்களை மறுபடியும் படைக்க முடியாதா? இத வந்து மறுக்கிறவங்களோட சிந்தனைக்கு விடப்பட்ட ஒரு கேள்வி. மறுமை சாத்தியம்ங்கிறதுக்கு இதை விட பெரிய ஆதாரம் தேவையாண்டு அல்லாஹ் கேக்குறான்.
ஆமா, இந்த அத்தாட்சிகளை சரியா சிந்திச்சா மறுமையில சந்தேகம் வர வாய்ப்பே இல்ல. சரி, அல்லாஹ்வோட ஆற்றல பத்தி சொன்னதுக்கு அப்புறம் சூரா அடுத்து எங்க போகுது?
இப்போதான் அந்த மகத்தான செய்தி இருக்கு இல்லையா, அதோட மையப்பகுதிக்கு வர்றோம். நியாய தீர்ப்பு நாள், அதாவது யௌமுல் ஃபசில், பிரித்து தீர்ப்பளிக்கிற நாள், அன்னைக்கு என்ன நடக்கும்னு அல்லாஹ் சொல்ல ஆரம்பிக்கிறான். இங்க வந்து டோன் கொஞ்சம் மாறுது, ஒரு கம்பீரமோ ஒரு எச்சரிக்கையும் தெரியுது.
அந்த வசனங்கள் இதோ. இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா seventy eight point seventeen, யௌம யுன்ஃபுகு ஃபிஸ்ஸூரி ஃபததூன அஃப்வாஜா seventy eight point eighteen, வஃபுதிஹத்தி ஸமாஉ ஃபகானத் அப்வாபா seventy eight point nineteen, வசுய்யிரத்தில் ஜிபாலு ஃபகானத் சராபா Seventy eight point twenty.
இதோட பொருள், நிச்சயமா அந்த பிரித்து தீர்ப்பளிக்கிற நாள், அதுக்கு ஒரு நேரம் குறிக்கப்பட்டிருக்கு. மீகாத். சூர் ஊதப்படும் பாருங்க, அன்னைக்கு நீங்க கூட்டம் கூட்டமா அஃப்வாஜா வருவீங்க. அப்புறம் வானம் திறந்து நிறைய வாசல்கள் மாதிரி அப்வாபா ஆயிடும். மழைகள் எல்லாம் பேர்ந்து போய் காணல் நீர் மாதிரி சராபா ஆயிடும்.
யௌமுல் ஹசல், அந்த பேர்லே இருக்குல்ல, பிரிக்கிற நாள்னு.
ஆமா, எவ்வளோ பொருத்தம் பாருங்க. உண்மைக்கும் பொய்க்கும், நீதிக்கும் அநீதிக்கும், நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் நடுவுல பிரிவினை உண்டாக்குற நாள் அது. அதுக்கு ஒரு கரெக்டான டைம் இருக்கு. எக்காலம் ஊதுனதும் எல்லாரும் எழுந்து கூட்டம் கூட்டமா Allah முன்னாடி வருவாங்க. நாம பாக்குற இந்த வானம் அப்படியே பிளந்து வாசல்கள் மாதிரி ஆகும்.
சுப்ஹான் Allah.
இப்ப நிமிர்ந்து நிக்கிற மலைகள் எல்லாம் தூள் தூளா ஆகி வெயில் நேரத்துல தூரத்துல தண்ணி மாதிரி தெரியும்ல காணல் நீர், அது மாதிரி இல்லாம போயிடும். இப்னு கத்தீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்ற மாதிரி இந்த காட்சிகள் எல்லாம் அந்த நாளோட கடுமையையும் இந்த உலக அமைப்பு மொத்தமா மாறப்போகுதுங்கிறதையும் சொல்லி கேக்குறவங்க மனசுல ஒரு பயத்தையும் எச்சரிக்கை உணர்வையும் உண்டாக்குதாம்.
நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு. உலகமே தலைகீழா புரண்டு போற நாள். அப்படி ஒரு நாள்ல வரம்பு மீறி நடந்தவங்களோட நிலைமை, அதத்தான் அடுத்த சூரா சொல்லுது இல்லையா?
ஆமா, அந்த பயங்கரமான நாள்ல அல்லாவோட கட்டளைய மீறி மறுமைய பொய்ன்னு சொன்னாங்களே தாகீன், அவங்களோட முடிவு என்னன்னு அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றான். அந்த வசனங்களை கேட்கலாம் வாங்க. இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா லித்தாகீன மஆபா லாபிசீன ஃபீஹா அஹ்காபா லா யதூகூன ஃபீஹா பர்தன் வலா ஷராபா இல்லா ஹமீமன் வகஸ்ஸாகா ஜஸாஅன் விஃபாகா இன்னஹும் கானு லா யர்ஜூன ஹிசாபா வகதபூ பி ஆயாத்தினா கிதாபா வகுல்ல ஷையின் அஹ்சைனாஹு கிதாபா ஃபதூகு ஃபலன் நசீதக்கும் இல்லா அதாபா.
இதுக்கு பொருள், நிச்சயமா நரகம் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு மிர்சாதா. வரம்பு மீறினவங்களுக்கு தாகீன், அதுதான் தங்குற இடம், மஆபா. அதுல அவங்க பல யுகங்களா அக்காபா தங்கியிருப்பாங்க. அங்க அவங்க குளிர்ச்சியோ குடிக்கிற மாதிரி எந்த பானத்தையும் சுவைக்கவே மாட்டாங்க. கொதிக்கிற தண்ணியும் சீழும் கஸ்ஸாக் தவிர. இது அவங்களுக்கு சரியான கூலி, ஜசான் விஃபாகா. ஏன்னா அவங்க மறுமையில கேள்வி கணக்கு இருக்குன்னு நம்பாம இருந்தாங்க. அப்புறம் நம்ம வசனங்களை ஆயத்தை முழுசா பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கித்தாபா. ஆனா நாம எல்லா விஷயத்தையும் அவங்க செஞ்ச ஒவ்வொரு செயலையும் ஒரு பதிவேட்ல கித்தாப்ல கரெக்டா எழுதி வச்சிருக்கோம். அதனால உங்க கூலி அனுபவிங்க, வேதனையை தவிர வேற எதையும் உங்களுக்கு நாம அதிகப்படுத்த மாட்டோம். ஃபலன் நசீதக்கும் எல்லா அதாபா அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்படும்.
Allah பாதுகாக்கணும். இந்த வசனங்கள் எவ்வளோ கடுமையா இருக்கு பாத்தீங்களா? நரகம்ங்கிறது சும்மா போறவங்க விழுகிற இடம் இல்ல, அது வரம்பு மீறினவங்களுக்காகவே காத்திருக்கு, மிர்சாதா.
ஆமா.
அவங்க அங்க பல யுகங்கள் இருப்பாங்க. கொஞ்சம் கூட குளிர்ச்சியும் நல்ல தண்ணியும் கிடையாது. கொதிக்கிற நீரும் சீழுந்தான். இது ஏன்? இது ஜஸா அண்ட் விஃபாக்கா, அவங்க செஞ்சதுக்கேத்த கூலி. காரணம், அவங்க கேள்வி கணக்க நம்பல. லா யர்ஜூன ஹிசாபா, அல்லாஹ்வோட அத்தாட்சிகளை, வசனங்களை அப்பட்டமா பொய்ன்னு சொன்னாங்க. கஸ்ஸபூ பி ஆயாத்தினா கித்தாபா. ஆனா அல்லாஹ் எதையும் மறக்கல, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிருக்கு. குல்ல ஷைன் அஹ்சைனாஹு கிதாபா. கடைசியில் அவனுக்கு என்ன சொல்றான் பாருங்க, அனுபவிங்க, இனிமே உங்களுக்கு வேதனை மட்டும்தான் அதிகமா.
யா அல்லாஹ்.
இது அல்லாஹோட நீதியையும் காட்டுது, அதே நேரம் அந்த தண்டனை எவ்வளவு தீவிரமானது, அதுக்கு முடிவே இல்லைங்கிறதையும் காட்டுது. அந்த மகத்தான செய்தியை நம்பாததோட விளைவு இது.
ஆமீன். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் அதுல இருந்து காதுகாக்கணும். இந்த ஒரு இருண்ட சித்திரத்துக்கு அப்புறம் அல்லாவோட அருள் எவ்வளவு பெருசுங்கிறத காட்டுற மாதிரி இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு காட்சியை சூரா காட்டுது. அல்லாவுக்கு பயந்து அவன் சொன்னபடி வாழ்ந்தாங்களே முத்தகீன், அதாவது இரையச்சம் உள்ளவங்க, அவங்களுக்கு என்ன பாக்கியம் காத்திருக்குன்னு சொல்றது. இது மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு. இன்னலில் முத்தகீன மஃபாசா seventy eight point thirty one, ஹதாயக வ அஹ்னாபா seventy eight point thirty two, வக்கவாயிப அத்ராபா seventy eight point thirty three, வக்க சந்திஹாகா seventy eight point thirty four, லா யஸ்மஊன ஃபீஹா லவ்வன் வலா கிதாபா seventy eight point thirty five, ஜஸாஅன் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா seventy eight point thirty six, ரப்பிஸ் சமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமர் ரஹ்மானே லா யம்லிகூன மின்ஹு கிதாபா.
இதுக்கு பொருள், நிச்சயமா பயபக்தியோட இருந்தாங்களே முத்தகேன், அவங்களுக்கு பெரிய வெற்றி மஃபாசா. அவங்களுக்கு தோட்டங்கள் ஹதாயிக், திராட்சை பழங்கள் அனாப் எல்லாம் இருக்கு. ஒரே வயசுல அத்ராப் அழகான கன்னிகளும் கவாயிப் இருக்கிறாங்க. பானங்கள் நிறைஞ்சு வழிற திஹாக் கிண்ணங்களும் இருக்கு. அங்க அவங்க எந்த வீண் பேச்சையும் லஹ்வ் பொய்யையும் கிதாப் கேட்கவே மாட்டாங்க. இது உங்க இறைவன் கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு அன்பளிப்பு ஜஸா. அவங்க செயலுக்கு ஏத்த மாதிரி கரெக்டா கணக்கிடப்பட்ட போதுமான அதா அன் ஹிசாபா பரிசு. அவன் யாரு? வானங்கள், பூமி, அதுக்கு நடுவுல உள்ள எல்லாத்துக்கும் இறைவன் ரப், அளவற்ற அருளாளன் அர் ரஹ்மான். அவங்கிட்ட அனுமதி இல்லாம பேச கிதாபா யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
சுபானல்லாஹ், எவ்ளோ அழகான வர்ணனை. முத்தகீன்களுக்கு வெற்றி நிச்சயம், சொர்க்கத்து தோட்டங்கள், திராட்சைகள், துணைகள், பானங்கள். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, லா யஸ்மோனா ஃபீஹா லக்வன் வலா கிதாபா. அங்க வீண் பேச்சோ பொய்யோ இருக்காதுங்கிறது.
ஆமாமா.
இந்த உலகத்துல நாம எவ்ளோ தேவையில்லாத பேச்சையும் பொய்யையும் கேக்குறோம், பேசுறோம். சொர்க்கம்னா அமைதி, உண்மை நிறைஞ்ச இடமா இருக்கும்னு நினைக்கும் போதே ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்குது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அதுவும் அந்த நரகவாசிகளோட நிலையோட ஒப்பிட்டா இன்னும் நல்லா புரியும். அவங்க அல்லாவோட வசனங்களை கித்தாபா பொய்யாக்கினாங்க. ஆனா சொர்க்கவாசிகளுக்கு எந்த கித்தாப் பத்தின கவலையும் இல்ல.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த பரிசு எப்படிப்பட்டது? அதா அன் ஹிசாபா. இது சும்மா கொடுக்கறது இல்ல, அவங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி கரெக்டா கணக்கு பண்ணி கொடுக்கற பரிசு. இத கொடுக்கறவன் யாரு? ரப்பி சமாவாத்தி வல் அர்த் வமா பைனஹுமர் ரஹ்மான், எல்லாத்தையும் படைச்ச அளவற்ற அருளாளன். அவனோட மகத்துவத்தை அடுத்த வரியிலேயே பார்க்கலாம். அந்த நாள்ல அவன்கிட்ட அனுமதி இல்லாம யாருமே பேச முடியாது.
அல்லாஹு அக்பர்.
இது அந்த நாளோட கம்பீரத்தையும் அல்லாஹ்வோட முழுமையான அதிகாரத்தையும் காட்டுது.
அல்ஹம்துலில்லா. இப்ப நாம இந்த சூறாவோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். கடைசி மூணு வசனங்கள் அந்த பெரிய நாளோட இறுதி காட்சியையும் நமக்கெல்லாம் ஒரு இறுதி எச்சரிக்கையும் கொடுக்கற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த நாளோட உச்சகட்ட நிகழ்வு, மனிதர்களுக்கு ஒரு நேரடியான அழைப்பு, அப்புறம் ஒரு எச்சரிக்கை, இது எல்லாம் அந்த கடைசி வசனங்கள்ல அடங்கியிருக்கு. யௌம யக்கோமு ரூஹு வல் மலாயிகத்து சஃபா லா யதகல்லமூன இல்லா மன் அதிலலஹு ரஹ்மானு வகால சொவாபா. தேர்ட்டி எயிட் தாலிகல் யௌமுல் ஹக் ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி முஆபா. தேர்ட்டி நைன் இன்னா அன்தர்னாக்கும் அதாபன் கரீபா யௌம யந்துருல் மர்உ மா கத்தமத் யதாஹு வ யக்கூலுல் காஃபிரு யா லைத்தனி குந்து துராபா. ஃபார்ட்டி.
இதுக்கு பொருள் என்னன்னா, ரூஹ் அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவாங்க, அவங்களும் மத்த மலக்குகளும் வரிச வரிசையா சஃபா நிக்கிற அந்த நாள்ல அளவற்ற அருளாளன் அர் ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுக்கறானோ அவங்கள தவிர வேற யாரும் பேச எத கல்லமுன மாட்டாங்க. அப்படி பேசுறவங்களும் சரியானத ஸ்வாபா தான் பேசுவாங்க. அந்த நாள் யௌம் நூற்றுக்கு நூறு உண்மை ஹக். அதனால யாரு விரும்புறாரோ அவர் தன்னோட இறைவன் கிட்ட திரும்பி போறதுக்கு ஒரு வழிய மஆபா, அதாவது நல்ல வழிய, நல்ல அமல்களை ஏற்படுத்திக்கட்டும். நிச்சயமா ரொம்ப சீக்கிரமா வரப்போற கரீப் ஒரு வேதனைய பத்தி நாம உங்களுக்கு எச்சரிக்கை செய்யறோம். அந்த நாள்ல ஒவ்வொரு மனுஷனும் மர்உ தன்னோட ரெண்டு கையும் செஞ்சு அனுப்புனது, அதாவது அவனோட செயல்களை மா கத்தமத் யதாஹு பாப்பான். அப்போ காஃபிர் நிராகரிச்சவன், ஐயோ கேவலமே, நான் இப்படி எழுப்பப்படாம வெறும் மண்ணா இருக்க கூடாதா அப்படின்னு புலம்புவான்.
இந்த கடைசி வசனங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த பெரிய நாள்ல மலக்குகளோட தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் மத்த வானவர்களும் அல்லாஹ் முன்னாடி வரிசையா ரொம்ப பணிவா நிப்பாங்க. யாருக்கும் தானா பேச அனுமதி கிடையாது.
ம்
ரஹ்மான் யாருக்கு பர்மிஷன் கொடுக்கறானோ அவர்தான் பேசுவார், அதுவும் சரியா பேசுவார். அல்லாஹ்வோட கம்பீரமும் அதிகாரமும் இங்க உச்சத்துக்கு போகுது. அப்புறம் அல்லாஹ் சொல்றான், தாலிகல் யௌமுல் ஹக், அந்த நாள் சத்தியமானது, சந்தேகமே வேண்டாம். அதனால யார் ஜெயிக்கணுமோ அவர் இப்பவே தன் இறைவன்ட்ட திரும்புற வழிய மஆபா, அதாவது ஈமான், நல்ல அமல் மூலமா தேடிக்கட்டும். இது ஒரு கூப்பிடுற மாதிரி.
ஒரு வாய்ப்பு மாதிரி.
ஆமா, ஒரு வாய்ப்பு, அதை தொடர்ந்து ஒரு வார்னிங். இன்னா அன்சுராமிக்கும் அதாபங் கரீபா, ரொம்ப சீக்கிரம் வரப்போற வேதனைய பத்தி எச்சரிக்கிறோம். அந்த நாள்ல எல்லாரும் அவங்க செஞ்சதை நேர்ல பாப்பாங்க. அப்போ நிராகரிச்சவன் எவ்வளோ வருத்தப்படுவான்னா, ஐயோ இந்த நிலைமைக்கு வந்து இந்த வேதனையை அனுபவிக்கிறதுக்கு பதிலா நான் வெறும் உசுரில்லாத மண்ணா இருந்திருக்கலாமே அப்படின்னு கத்துவான்னு சொல்றான். இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்குற மாதிரி இது வந்து நிராகரிப்போட கடைசி விளைவையும் அதனால வர்ற தாங்க முடியாத வருத்தத்தையும் காட்டுது.
சுபானல்லா, வெறும் மண்ணா போயிருக்கலாமேன்னு வருத்தப்படுற அளவுக்கு ஒரு நிலைமை. இது நிஜமாவே நம்மள சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த சூரத்து நபா முழுசுமே அந்த மகத்தான செய்தியான மறுமை நாள் உண்மைதான்னு சொல்றதுக்கு அல்லாஹ்வோட ஆற்றல், தீர்ப்பு நாளோட நிகழ்வுகள், நல்லவங்களுக்கு பரிசு, கெட்டவங்களுக்கு தண்டனைன்னு பலவிதமா ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா,
இது சந்தேகங்களுக்கு பதில் சொல்றதோட இல்லாம நம்மள நல்ல வழியில நடக்க தூண்டுற ஒரு எச்சரிக்கையாவும் ஒரு நற்செய்தியாவும் இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. இது வெறும் தகவல் சொல்ற சூரா இல்ல. இது நம்ம வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா மாத்திக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டி. குறிப்பா அந்த கடைசி வசனம் எழுபத்தெட்டு நாற்பது, அந்த காஃபிரோட புலம்பல், யா லைத்தனி குந்து துராபா, நான் மண்ணாயிருக்க கூடாதே.
ஆமா,
அந்த நிலையை நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். அப்படி ஒரு முடிவு நமக்கு வேணான்னா இன்னைக்கு இந்த உலகத்துல அல்லாஹ்வோட பொருத்தத்தை தேடி நல்ல காரியங்கள் செய்யணும்னு இந்த சிந்தனை நம்மள உந்தணும் இல்லையா?
கண்டிப்பா.
இந்த உலகத்துல கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக மறுமையோட நிரந்தர வாழ்க்கையை நம்ம இழந்துடக்கூடாதுங்கிற படிப்பினை இதுல இருக்கு. இதை ஆழமா சிந்திச்சா நம்ம ஈமான் இன்ஷா Allah கண்டிப்பா பலப்படும்.
க்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். சூரத்துன் நபாவோட செய்திகள் நம்ம மனசுல நல்லா பதிஞ்சு நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வர அல்லாஹ் அருள் செய்யட்டும். ஆமீன். இது மாதிரி இஸ்லாமிய சிந்தனைகளை தொடர்ந்து கேட்கணும்னா மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உரையாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மத்தவங்களும் கேட்க இதை ஷேர் பண்ணுங்க. Host speaker and expert speaker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.